ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஜய் மல்லி ஸ்டோரியில நம்ம விஜய் வந்துட்டு மல்லி எந்த அளவுக்கு வேணும்னு நினைக்கிறாரோ அந்த அளவுக்கு வந்து இப்போ மல்லியை வந்துட்டு வெறுத்துட்டு இருக்காரு. மல்லி எப்படியாவது வீட்டு விட்டு போனா போதும், ஆனா அவங்க சொன்ன அவங்க அக்ரிமெண்ட் சைன் பண்ணி கொடுத்த விஷயங்கள் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு போனா போதும் தான் இருக்காங்க. ஆனா அவர் வந்து இவ்வளோ டேஸ் நல்லா எதுவுமே சொல்லலை. ஆனா இவங்க சொல்லிடுறாங்க, மல்லி பத்து நாளுக்குள்ள நான் இங்க இருக்க மாட்டேன், பத்து நாளுக்குள்ள என்னோட வேலையை முடிச்சுட்டு போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்பவே விஜய்க்கு எதுவுமே ஸ்ட்ரைக் ஆகல. என்னடா இது பத்து நாள் சொல்றாலே நம்ம ஒண்ணுமே சொல்லலையே அப்படின்னு கூட அவர் யோசிக்கல. அது மட்டும் இல்லாம அவர் அவருக்கும் வந்துட்டு மல்லி போனா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் இப்ப எதிர்பார்க்கிறாரு. ஏன்னா அவங்க லவ் பண்றாங்கன்னு ஒரே ஒரு காரணத்தை வச்சுட்டு டோட்டலா வந்துட்டு அவங்க வேண்டாம் அப்படின்னு வந்து ஒதுக்குற மாதிரி அவர் பண்றாரு. ஸோ அது மட்டும் இல்லாம என்னதான் விஜய் ஒதுக்குனாலும் வெண்பா பாப்பா விடுறதா இல்லை, அவங்க ஸ்ட்ராங்கா தான் பிடிச்சிருக்காங்க. ம மல்லி மடி மல்லியில் மடியில வந்துட்டு வெண்பா பாப்பா படுத்துட்டு இருக்காங்க. ஸோ அப்பதான் அவங்களுக்கு ஒரு டீப்பான ஒரு கனவு வருது. யாரோ உங்களை பிடிச்சி கருப்பா ஏதோ ட்ரெஸ்ஸை போட்டு யாரோ வந்து இழுத்து வெண்பா பாப்பா இழுக்கிற மாதிரியும் பாப்பா வந்து கத்துற மாதிரியும் வந்துட்டு கனவு வருது. அதை பார்த்தோன்னே மல்லி அம்மா மல்லி அம்மான்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துக்கிறாங்க. ஸோ இந்த டயத்துல வந்து அந்த குழந்தைக்கு வந்து ஆறுதல் சொல்ற விதமா தான் வந்து மல்லி வந்துட்டு இருக்காங்க. ஒரு அம்மாவா தான் நடந்துக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். என்னடா அது இந்த டைம் பார்த்து நம்மள நம்ம கூட ரொம்பவே அட்டாச் ஆறாளே அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு மல்லி சொல்லிட்டு இருக்காங்க. வேற வழியிலேயே பத்து நாள்ல வந்து வெண்பாக்கு எப்படியோ நான் என்னோட விஷயங்கள் எல்லாம் புரிய வச்சுட்டு இங்க இருந்து போயிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கமா வந்து பாத்தீங்கன்னா இந்த சந்தர்ப்பத்தை வந்து நல்லாவே யூஸ் பண்ணிட்டு இருக்கார் போதும் பெண்ணை சித்தி. அது மட்டும் இல்லாம ரஞ்சிதா ரெண்டு பேருமே ரஞ்சிதா முடிஞ்ச வரைக்கும் வீட்டுல வந்து கலகம் கொடுக்குறாங்க. போதும் பெண்ணை சித்தி வந்துட்டு அவங்க ஊர்லயே போயிட்டு பாபு கிட்ட சொல்றது மட்டும் இல்லாம அந்த ஊர்க்காரர்கிட்ட எல்லாம் சொல்லி இது பஞ்சாயத்து வரைக்குமே வர வச்சுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஊர்க்காரெல்லாம் பஞ்சாயத்தை கூட்டணும், இது விஷயமா எல்லாரும் வந்து டிஸ்கஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இப்ப கண்டிப்பா வந்து விஜய் மல்லி ரெண்டு பேருமே வந்து ஊருக்கு வரதா தான் இருக்கும். அவங்க சும்மாவும் விட விட மாட்டாங்க. நிஜமாவே அவங்க சொன்னதெல்லாம் உண்மையா? நீங்க அவங்க வந்து ரியல் பொண்டாட்டியை ஏத்துக்கிட்டீங்களா, இல்ல வந்து சும்மா நடிக்கிறதுக்காக கூட்டிட்டு போனீங்களா, என்ன விஷயம் ஏதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பா விசாரிக்க தான் போறாங்க. என்னதான் விஜய் வந்து மல்லியை வந்து வெறுத்துற மாதிரி நடிச்சாலும் வந்து ஃபுல் ஹார்ட்டடா அவர் வெறுக்கல. ஒரே காரணம் வந்து மல்லி அவங்கள விரும்புறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம் அவருக்கு பிடிக்காம இருக்கு. ஆனா மல்லியை வந்து சேவ் பண்ணணும் அப்படின்னு தான் அவர் எல்லா விதத்துல அந்த குழந்தைய கூட விட்டு கொடுத்துட்டு நமக்கு மல்லி தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து மல்லியை வந்து ஜெயில இருந்து ரிலீஸ் பண்றதுக்கான மெயின் காரணமே வந்து விஜய் தான் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் வெண்பாவை அவருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பிடிச்சிருந்தாலும் இப்போ நம்மனால நம்மளை நம்ம குழந்தைய பாத்துக்க வந்த ஒரு பொண்ணுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரக்கூடாது, ஜெயில அரெஸ்ட் ஆயிட்டாங்க அப்படின்னா அவளோட ஃபியூச்சரே ஸ்பாயில் ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து நினைச்சு மல்லியை வந்து ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்காக அவங்களோட சொந்த பொண்ணையே வந்து கதிரேசன் கிட்ட விட்டு கொடுக்கறதா இருந்த விஜய் வந்து இப்ப இப்படி மாறி இருக்காரு அப்படிங்கறத எல்லாருமே ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஆனாலும் வந்து அவர் ஒரு நல்ல மனுஷனா இருக்காரு அப்படிங்கறனால கண்டிப்பா மல்லிக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அவச்சொல் வந்து வர்றதுக்கு விட மாட்டாரு அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. கண்டிப்பா வந்துட்டு நான் அப்ப அவளுக்கு ரியலாவே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு தாலி கட்டவும் சான்சஸ் இருக்கு. எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறது தான் தெரியல. ஏன்னா வெண்பாவும் சும்மா இருக்க மாட்டாங்க. மல்லிகா மல்லியம்மா கழுத்துல தாலி கட்டுங்கப்பான்னு கண்டிப்பா வந்து அப்பா வந்து கம்பல் பண்ணுவாங்க. ஸோ விஜய் கட்டி தான் ஆகணும், கட்டாயத்துல தான் இருக்காரு அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. என்ன மாதிரி நடந்தா நல்லா இருக்கும் நீங்க எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இன்னொரு மல்லி சீரியல் அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.